Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு உலகம் முழுக்க கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்கக்கூடிய நேரத்துல அங்க காசாவுல இன்னைக்கு என்ன நிலைமை, குறிப்பாக அங்க பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன கிறிஸ்தவர்கள் அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போர் சம்பந்தமான பல முக்கியமான அப்டேட் தகவல்கள் இருக்கு. இது சம்பந்தமான தகவல்களை சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. என்ன எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கு.
அண்ணா, இப்போ அந்த கிறிஸ்துமஸ் இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடி இருக்க நேரத்துல அங்க காசாவுடைய பகுதியா இருக்கட்டும், பலஸ்தீன்ல பல கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இன்னமும் இஸ்ரேலோட தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு இன்னைக்கு உட்பட. அப்போ இப்ப அங்க என்ன நிலைமைண்ணா? அங்க இருக்க கிறிஸ்தவர்களோட நிலைமை என்ன?
கிறிஸ்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கசாவில் வந்து 1300 பேர் இருக்காங்க. மேற்கு கரையில் வந்து 40,000 பேர் இருக்காங்க. 40,000 முதல் 50,000 பேர் இருக்காங்க. அவங்க மதிக்கக்கூடிய புனித தலம் பெத்தலோகம் அங்கே தான் இருக்குது. நோட்டிவிட்டா அப்படிங்கிறது வந்து இயேசு கிறிஸ்து பிறந்த இடம்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பண்டிகைக்குரிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மேற்கரையில் இருக்கக்கூடிய மேயர் ஹானி என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இறந்துகிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு வருவாய் போனாலும் பரவாயில்ல, எங்கள் காசு பணத்தை விட இந்த மக்கள் பாதிக்கிறாங்க, நான் இதை கொண்டாட மாட்டோம்னு ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க. இது எப்போ சொல்லியிருந்தாங்கன்னா, சர்ச்செல்லாம் தாக்குனப்ப சர்ச்சில் இருக்கக்கூடிய அப்பாவி ஒரு பெண்மணி வெளியில் வந்ததுக்காக வேண்டி வயசான ஒரு பெண்மணியை ஸ்னைப்பர் வச்சு சுட்டு கொண்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பிள்ளையும் சுட்டு கொண்டாங்க. அதுக்கப்புறம் இந்த செய்தியை அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு மக்களுடைய குரலாக அவர்கள் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எந்த அளவுக்குன்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பாதிப்பை அவர்களுடைய வழிபாட்டு முறைகளில் கொண்டு வந்து மக்களுக்கு உலகத்துக்கு தெரியப்படுத்துறாங்க. எப்படின்னா, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்தா எங்க பிறந்திருப்பாரு? பெத்லகேம்ல எங்க இருப்பாரு? ஒரு கல்லுக்கு கீழே தான் பிறந்திருப்பாரு. சும்மா சொல்லல, கல்லுக்கு கீழே அப்படியே உருவ பொம்மை செஞ்சு வைப்பாங்க. ஏன்னா அவங்க குழந்தைய எடுத்து கொண்டு போய் வைக்கிறது தான் அவங்களுடைய அந்த வழிபாட்டு முறையில ஒண்ணு. பெத்லகேம்ல பிறந்திருக்காரு அப்படின்னு இவங்க அப்படியே குழந்தை மாதிரியே வடிவமைக்கிறாங்க. அந்த வடிவமைப்புலாம் பார்த்தீங்கன்னா சுத்தி இருக்க துணி கூட, யாசர் பார்த்து ஒரு துணி சுத்தி இருப்பார்ல மண்டையில கருப்பு கலர்ல, அரபுகள் சுத்தி இருப்பாங்களா, அந்த துணியை சுத்தி அப்படி கொண்டு போய் வைக்கிறாங்க. இது ஒரு தவறு. அது இதுல சர்ச்சையில் நடக்குது. இது இல்லாம ஐசேக்குன்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தவர், இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக கருப்பா குழந்தை, இன்குபேட்டர்ல வச்சு இதுதான் இயேசு கிறிஸ்து, பார்த்துக்குங்க, இதுதான் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற செய்தியை சொல்றாரு. இன்னொரு சில பகுதி என்ன நடக்குதுன்னா, அந்த நோட்டு விட்டா நான் சொன்னேன்னா இல்லையா, அந்த இடம் வந்து கிறிஸ்துவர்களுக்கு மிக முக்கியமான இடம். அந்த பகுதியில அவங்களுடைய சர்ச்சினுடைய அந்த கோபுரம் அந்த மேல ஃபுல்லா பாலஸ்தீனத்தினுடைய கொடியை நட்டு வச்சு இதுதான் உண்மை நிலை, இங்க வருவாய் போனாலும் பரவாயில்ல, மக்கள் கொத்து கொத்தா அங்க செத்துக்கிட்டு இருக்கப்ப இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதே மாதிரி ரோமுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும்போது தான் இயேசு கிறிஸ்து புரட்டி அடிக்கப்பட்டு வந்தாரு. அப்ப குழந்தைகளை கொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, அவர் கஷ்டப்பட்டு தான் பிறந்தாரு, உண்மையிலே இப்ப பிறந்தாலும் அப்படிதான் அவர் பிறந்திருக்க முடியும் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கிடையில போப் அவர்களுடைய பதில் வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதா இருக்குது அப்படின்னு பல பேர் பேசுறாங்க, கிறிஸ்தவ நண்பர்கள் உட்பட. அவர் வாழ்த்து செய்தியெல்லாம் சொல்றாரு. வாழ்த்து செய்தியெல்லாம் சொல்லிட்டு விக்கிர வழிபாடெல்லாம் கூடாது அப்படிங்கிற செய்தியும் சேர்த்து சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை சொல்லிட்டு இருக்க இந்த சமயத்துல இதெல்லாம் பயனற்ற தர்க்கம், இதெல்லாம் பயனற்ற தர்க்கம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த தாக்குதல்ல யார் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க தப்பு செஞ்சிருக்காங்க, அவங்க சரி செஞ்சிருக்காங்க, நீங்க திருத்திக்கிங்கப்பா அப்படின்னு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய போப்பவங்க இப்படியான ஒரு பதில் தந்திருக்கிறது மக்களுக்கே ஒரு கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். மக்களுடைய குரலாக அங்கே இருக்கக்கூடியவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்கிறது இதன் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியுது. அதுக்காக வந்து போப்பை வந்து நம்ம இது பண்ணி பேச வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நம்ம அவங்களுக்கு கொள்கையை ஏற்றுக்கல. நம்ம என்ன சொல்றோம்னா, இறைவனுக்கு இணை துணை கிடையாது, யாராலும் பெறவும் இல்லை, யாராலும் பிறக்கப்படவும் இல்லை. இப்ப நம்ம ஈசா நபி என்று சொல்றோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்றோம். இப்ப நம்ம கருத்தியல் ரீதியாக தான் போப் அவர்களுக்கு நம்ம முரண்படுறோம். அவங்க வயசுல மூத்தவங்களா இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம ஏசியோ அவங்கள திட்டியோ அந்த மாதிரி நம்ம செய்ய வேணாம். அப்புறம் அது நல்ல முறையில இருக்காது. மக்கள், ஏன்னா கிறிஸ்துவ நண்பர்கள் பல பேர் புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க புரிந்து கொள்வாங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலியமா மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய செய்தி.
சரி, நான் இப்போ கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய வழிபாடையே இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கிறாங்க அப்படிங்கறத அங்க முழு உலகத்துக்குமே இன்னைக்கு தெரியப்படுத்திருக்கிறாங்க. குறிப்பா ஒரு இதெல்லாம் பார்த்தோம், ஏஞ்சல்ஸ் வந்து இயேசுவை தூக்கிட்டு போற மாதிரி, அந்த இயேசு காயப்பட்டிருக்க மாதிரி இப்படி பழைய போட்டோக்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்ப இப்போ வரைக்கும் அங்க தாக்குதல் நடந்துட்டு இருக்குதா? இன்னைக்கு நிலைமை என்னென்ன?
இன்னைக்கு இப்போ நம்ம கரண்டா பேசிக்கிட்டு இருக்க இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா 12 மணி நேரத்துல 600 அப்பாவி மக்களை கொண்டிருக்கிறாங்க. இதுல மகாசின்னு ஒரு அகதி முகாம், பூர்வீக குடி எல்லாத்தையும் கொண்டு போய் அகதி முகாம்ல போட்டிருக்காங்க. அதுல மகாசிங்கிற அகதி முகாம்ல மட்டும் 70 பேரை கொண்டு ஒழிச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கைகளை வச்சு நோண்டி நோண்டி அடிபாடில் கீழே இருக்கவங்க மக்களை தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கமால் அதுவான்ங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு டென்ட்லாம் ஹாஸ்பிட்டல் விட்டு தான் போட்டிருக்காங்க, இருந்தா பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லி, அது மேல புல்டோசரை ஏற்றி நசுக்கி கொண்டிருக்கிறாங்க. இவ்வளோ கொடூரமானவங்களா இருப்பாங்கன்னு பாருங்க. இவங்க மனுஷனா மிருகமா ரத்தத்தை குடிக்கிற நாய் மாதிரி இவங்க இருக்கிறாங்க. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா இதை பார்க்கறனால ஹமாஸு ஏன் இவ்வளோ உக்கிரமா போராடுது? இப்போ வந்துட்டாங்க, வந்து என்ன சொன்னாங்க, பணைய கைதியை விடுறதை பற்றி பேசுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இஸ்மாயில் ஹானி இங்கே போயிருக்காரு, எகிப்து போயிருக்காரு. எகிப்துக்கு பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பினுடைய பொறுப்பாளரும் போயிருக்கிறாங்க. பேச போயிருக்கும் போது அவர் சொல்லிட்டாரு, எங்க அப்பாவி மக்கள் இறந்துகிட்டு இருக்கிறப்ப போர் இடைநிறுத்துங்கிற பேச்சுக்கே இடமில்லை, போரை நிறுத்துறான் தான் பேசு, நீ எந்த ரூபத்துக்கு வந்தாலும் நான் எப்படி வந்தாலும் அடிப்பட்டாங்கிறாங்க. வா வா, அதாவது இவன் களத்துல சண்டையாவா?
இப்போ களத்துல ரெண்டு பேருக்கு சண்டை
அதாவது இந்த 3 பணைய கைதிகளை, அவங்க பணைய கைதிகளை வெளியில வந்து ஹிப்ரு மொழியில கத்துனாங்க, சுட்டு கொண்டு விட்டாங்க. கொண்டு விட்டு அவங்க 3 பேர் ஓடிட்டாங்களாம். வடக்குல ஒரு பகுதியிலிருந்து பீட் ஹனூன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி, அது ரொம்ப பக்கம், இஸ்ரேலுக்கு ரொம்ப பக்கம், அந்த ஏரி செல்லை பத்து பக்கத்துல இருக்கு. அங்கிருந்து காலி பண்ணி பின்னாடி ஓடிட்டாங்க. இன்னைக்கு காலையிலங்க, இப்ப வெள்ளியில இருந்து ஞாயிறு வரைக்கும் 16 வீரர்கள், வீரர்கள்னா சாதாரண வீரர்கள் இல்லை. அதுல நீங்க ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா 39 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர், அவர் IDF எல்லாம் 79வது பட்டியானா பிரிவை சேர்ந்த ஆரியோ ரோயன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆளு இறந்திருக்காரு.
எல்லாம் IDF.
இவர் அதிகாரி, அதாவது சோல்ஜர்ஸ் கிடையாது, அதுக்கு மேல இருக்கவர். இது மாதிரி 16 பேர் இறந்திருக்கிறாங்க. நெத்தன்யா என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரொம்ப கடினமான காலையா இருக்குது அப்படின்னு இறந்து போயிருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு அவங்க வீரர்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க.
நீ இப்படி சொல்றியடா, எத்தனை அப்பாவி மக்களை கொண்ட, எத்தனை பேர் காலையில தூங்கிட்டு இருப்ப குண்டை போட்ட ஒரு பெண்மணி, அதாவது அந்த டென்ட்ல தூங்கிட்டு இருக்க பெண்மணி, ஒரு 13 வயசு குழந்தை, அந்த குழந்தை மேல போய் போட்டைய, ஒருவேளை ஹமாஸ் அடிச்சிருந்தா கூட ஒரு வகையில ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். அந்த குழந்தை மேல குண்டை போட்டைய, அப்ப உன்னுடைய வீரர் இறந்து போறப்ப இப்போ உனக்கு கடினமா இருக்கு பாருங்க. தான் மக்கள் இருந்தா கடினம், அடுத்தவங்க இருந்தா சந்தோஷம் நினைக்கிறான்னா இவனுக்கு தான் ஆதரவு. இங்க இருக்கக்கூடிய சில அயோக்கியர்கள் இவனுக்கு தான் ஆதரவு கொடுக்குறாங்க. அப்ப இரண்டு புறமும் அடி இருக்குது. அது ஹமாஸினுடைய அடி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பு அடிக்குது பாருங்க. அவங்க அடிக்கிறதுலாம் வேற லெவல்ல இருக்கு. இந்த ஸ்னைப்பர் போட்டோக்கள் அதெல்லாம் காட்ட முடியாது, ஸ்னைப்பர் போட்டோலாம் காட்ட முடியாது. ஸ்னேகா போட்டோ காட்டினா காட்டலாம், அப்படிதான் வச்சிருக்காங்க இன்னைக்கு மீடியாவெல்லாம். நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க ஸ்னைப்பரை வச்சு என்ன அடிச்சாங்க, இந்த கானியோனிஸ் பகுதியில ஒரு குழந்தைங்க தண்ணி குடிக்க போகுது, ஸ்னைப்பருக்கு நல்லா தெரியும் இது குழந்தை தானே, போய் டேங்க்ல தண்ணி எடுக்க போன குழந்தைய தலையில சுட்டுட்டாங்க. இன்னைக்கு ஹமாஸ் ஸ்னைப்பர் எடுத்தாங்க. ஒரு ஸ்னைப்பரை எடுத்து 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. 3 பேருக்கும் ஒரு ரெட் குறி போடுவாங்க பாத்துருக்கீங்களா? ரெட்டா போட்டாவே நீ அவுட் அப்படின்னு அர்த்தம். ரெட்டா போட்டாவே உனக்கு கபர் குழி ரெடி அப்படின்னு அர்த்தம். 3 ரெட்டு போட்டு காட்டுறாங்க. ஸ்னைப்பர் கரெக்டா அடி, அடிச்ச உடனே ஒரு வார்த்தை, அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த், புகழனைத்து அல்லாஹ்வுக்கே, இறைவனுக்கே. இது மாதிரி 2 ஸ்னைப்பர்கள் அடிக்கக்கூடிய காட்சியை வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னும் காட்சிகள் வந்துகிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அடி விழுந்திருக்கிறது. மறுபக்கம் ஹூதிகள் அவங்க ஒத்துழைப்பு இருக்குது. இந்த முகமது பின் சல்மான்னா அந்த சாக்கடைலாம் எதுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. சாக்கடா என்ன ஹூதிகள் செய்யற அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் அப்படியே செங்கடல் அந்த இது ஃபுல்லா அந்த அந்த பிராந்தியம், ஜலசந்தி பிராந்தியம் ஃபுல்லா அலற விடுறாங்க. இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, அதனுடைய தலைவர் ஸ்போக் பேர்சன் இல்லை, ஐயா சார் இல்லை, அதனுடைய தலைவர் அப்துல் மாலிக் என்ன சொல்றாருன்னா, நீ எத்தனை கூட்டமைப்பு வேணாலும் வச்சுக்க, எவ்வளவு நாட்டை வேணாலும் கூப்பிட்டுக்க, எங்க மேல கை உளுந்துச்சுன்னா செங்கடல் ஃபுல்லா பத்தி எரியும், பார்த்துக்க, பத்தி எரியும், ஒருத்தையும் போக முடியாது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இதையும் இவங்க எல்லா கூட்டமைப்பு போட்டாங்க. இதையும் தாண்டி அவங்க வந்து ட்ரோன் அமுச்சுக்கிட்டே இருக்காங்க. பதிலுக்கு அவங்க அடிக்கிறாங்க, அவங்க விட்ட பாடு இல்லை, ட்ரோன் அமுச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல ஒரு தகவல் தெரிஞ்சுக்கணும். இதுல இந்தியா,
இல்ல இப்போ இதுல ஹூதிகள் வந்து அந்த செங்கடல் வழியா போகக்கூடிய எல்லா கப்பலும் அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கும்போது இப்போ அமெரிக்கா வந்து இதுல இந்தியாவை உள்ள இழுத்துற ஒரு இதை பார்க்க முடியுதானே?
ஆமா, அவன் எவனையாவது உள்ள இழுத்து விட்டு அந்த நாட்டையும் போரில் கோர்த்து அவன்கிட்ட ஆயுதத்தை விற்று எப்படியாவது ஆட்டை போட்டு தின்றுட்டு நாங்கள் வந்து பயங்கரவாதத்தை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த பன்னாடையை பேசுவாங்க. அது என்ன நடந்துச்சுன்னா, சாய்பாபான்னு ஒரு கப்பலை இவங்களே சொல்லிட்டாங்க. எந்த பாபான்னு தெரியும், சாய்பாபான்னு ஒரு கப்பலை சொல்லிட்டாங்க. இந்தியா கடற்படை முழுவதும் மறுத்திருக்கு. ஆனா இந்திய பெருங்கடல் வழியாக தான் அது வருது. அது எங்க இருந்து வருது, யாருடைய கப்பல்னு சொன்னா அது ஆப்பிரிக்காவுக்கு சேர்ந்த கம்போன் நாட்டு ஒரு நாட்டுடைய கப்பல். அதுல இந்தியாவுடைய மாலுமிகள் இருக்காங்க 25 பேர். அப்படி இருக்கக்கூடிய அந்த கப்பலை ட்ரோன் வழியா ஹூதிகள் அடிச்சாங்கன்னு அமெரிக்கா சொன்ன மாதிரி ஒரு செய்தியை இவங்களே போறாங்க. ஈரான் அடிச்சிருச்சுங்கிறாங்க. ஈரானுக்கும் நம்மளுக்கும் இப்போதைக்கு நல்ல உறவு இருக்கு. போன மாசம் கூட, போன 2 மாசத்துக்கு முன்னாடி கூட நம்ம 56 இன்ச்சு அங்கதான் பேசினாப்புல. நாங்கள் வந்து அங்கே பேசி அந்த செய்தி அங்கே பெரிய வைரலாக இருந்துச்சுங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மக்கள். என்ன சொன்னாருன்னா, 56 இன்ச்சு அங்கே போய் அம்மா செய்வது நியாயம் இருக்கிறது, ஒத்துழைப்பு இருக்கு அப்படின்னா சொல்லிட்டார் நம்மால். சொன்ன உடனே அங்கே இருக்க சேனல் ஃபுல்லாக ஈரானில் தெஹ்ரானில் இருக்கக்கூடிய சேனல்லாம் இது ஒளிபரப்பு பண்ணாட்டாங்க. பண்ண உடனே ஜெயசங்கர் இருக்கார்ல, வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை நாங்கள் அதை அப்படி சொல்லவில்லை, நாங்கள் இப்படி சொல்லவில்லைன்னு மாத்திட்டாங்க. இதை எதுக்காக சொல்றேன்னா, நல்ல உறவு தான் இருக்குது. அப்போ ஈரான் இழுத்து விட்டாங்க முதல்ல. ஈரான்ல என்ன இப்போ ஹூதி தானே சொல்ல முடியும். அடுத்து ஹூதியை சொன்னாங்க. ஹூதி அப்போ நம்ம இந்தியா என்ன சொல்றோம்னாங்க, அது எங்களுக்கு சொந்தமான கப்பல் இல்லைங்க, ஆயில் ஏற்றி உனக்கு தான் வந்துச்சு, இருந்தாலும் எங்கள் எல்லைப்புறம், ஏன்னா குஜராத்லேருந்து ஒரு 220 கடல் மைல் தூரத்தில் இருக்கு, நாங்கள் போய் அந்த விக்ரந்த கப்பலை அமைச்சு கூட்டு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி ரெடி விழுந்திருக்கேன். மங்களூர்ல இருந்து போன கப்பல் MV game புளூட்டோன்னு ஒரு கப்பல் இந்தியாவில இருந்தா கச்சா எண்ணெய் ஏற்றிக்கிட்டு இஸ்ரேலுக்கு போகுது. இந்தியாவில இருந்து போகுது, இஸ்ரேலுக்கு சார்ந்த ஒரு கப்பல், இந்திய கப்பல் இல்லை. அதை அடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான், இன்ன வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். அப்படிப்பட்ட ஒரு வேலையை ஹூதி செஞ்சுருக்கா. 15 கப்பல் அங்க தாக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல். ஏன்னா அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே நம்ம சொன்ன செய்தி ஹூதிகள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க மக்கள் சாப்பிடாம இருக்காங்கடா, 3 நாள் சாப்பிடாம இருக்காங்கடா, அப்போ உனக்கு என்ன சாப்பாடு கேட்குதா அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்லி தான் அவங்க அடிக்கிறாங்க. உன் பேரை சொல்லி யாரை போனாலும் அடிப்போம் அப்படிங்கிற செய்தியை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இதில் அமெரிக்கா வந்து ஒரு தில்லுமுள்ளு வேலையை செஞ்சிருக்கான், இந்தியா இதில் மறுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ அவங்க சொல்றாங்க ஹூதிகள், எங்க மக்கள் அங்க சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி. இப்போ அந்த காசா மக்களோட அந்த வறுமை நிலை எப்படின்னா இருக்கு?
அதாவது ஒரு பெண்மணி சொல்றாங்க, நான் அந்த முகாமுக்கு வந்ததுலேருந்து 15 கிலோ வெயிட் என்ன குறைஞ்சிருச்சு, சாப்பிடாம இல்லை, சாப்பாடு கூட எனக்கு கிடைக்குது, சின்ன சின்ன சாப்பாடு கிடைக்குது, நான் சாப்பிட மாட்டேங்கிறேன். ஏன்னா பாத்ரூம் போகணும், பாத்ரூம் போக இடம் இல்லை. 700 பேருக்கு ஒரு குளியலறை, 156 பேருக்கு ஒரு டாய்லெட்டு. தான் 5 பிள்ளைகளையும் சாப்பாடு கொடுக்காம ஒரு தாய் தடுக்கிறாங்க. எந்த தாயாவது இப்படி செய்வாங்களா? அம்மா எங்கம்மா பாத்ரூம் போவ, சாப்பிடாதம்மா. தான் 5 பிள்ளைகளும் வயசு வந்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைகளுக்காக ரோட்ல கிடக்கிற துணியெல்லாம் எடுக்கிறாங்க. எதுக்குன்னு புரியுதா? அந்த மென்சஸோட சமயத்துல பேட் இல்லை. எப்படிப்பட்ட நிலைன்னு பாருங்க. உங்களுக்கு இப்போ ஏன் ஹமாஸ் இவ்வளோ உக்கிரமா தாக்குதுன்னா அவ்வளோ வழியில வேலையில இருக்கிறான். அண்டனி குற்றம் சொன்னார்ல, கழுத்தை நெரிச்சாங்கன்னு, ஒரு வலி வேதனை. இது மாதிரி ஒவ்வொரு சம்பவங்களும் இருக்குது அங்க. அப்ப இந்த மக்கள் அங்க பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 20,400 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதுல 8,000 பேர் குழந்தைகள், 54,063 பேர் காயம் ஏற்பட்டிருக்கு. அதுல 8,000 பேர் குழந்தைகள், சிறுவர்கள். இடிபாடு கீழே இருக்கக்கூடியவங்க 8,000 பேர். வழிபாட்டு தலங்கள் மொத்தம் சர்ச்சு எல்லாம் சேர்ந்து 204 இடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அகோரமான ஒரு நிலை ஏற்படுத்தியிருக்கனால தான் இஸ்ரேலை வந்து உலக நாடுகளே கண்டிச்சுட்டு இருக்கிறாங்க, உலக நாடுகளே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல அமெரிக்காக்காரன் தில்லுமுள்ளு வேலை பண்ணான். என்னன்னா, பைடன் வந்து தாக்காதீங்க, அங்கே தாக்காத, மனித உயிர்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவான், சீன் போடுவான். எதுக்குன்னா ஓட்டு வாங்குறதுக்காக. ஓட்டு பொறுக்கி நாய். இந்த நாய் என்ன கொடுத்துருக்குனாங்க, MK84, அப்புறம் MBU31. இது ரெண்டுமே என்னன்னா 2000 பவுண்ட் எடை உள்ள குண்டு. ஜெனிவா ஒப்பந்தத்துக்கு அப்புறம் கொடுக்கவே கூடாதான். அந்த குண்டு போட்டா 70 அடி 80 அடியை தாண்டி போகுமா. அந்த குண்டை இவன் கொடுத்துருக்குறான். ஜி அவ்வளவும் கொடுத்துலடா, கொடுத்து கூட உன்னால ரோமத்தை கூட எடுக்க முடியலையே, அசைக்க முடியலையே. இறைவன் இருக்கிறான்ல, இறைவன் பார்க்கறான்ல, நீதி நியாயம் ஒன்று இருக்குல்ல. ஏன் உள்ள போய் இன்ன வரைக்கும் என்ன சொல்றாங்க, எங்களால பெருமளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. இன்னைக்கு இப்ப சொல்லியிருக்கிறாருங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல நுழையும் போது என்ன சொன்னாங்க, நம்மளே பேசணும், 2-3 மாசம் ஆகணும். இப்ப சொல்லிட்டாங்க பல மாதங்கள் ஆகும், கான்யூனிஸ்ட் போயிட்டோம், பல மாதங்கள் ஆகணும். ஏன்னா உள்ளுகிற அட்டி அந்த மாதிரியான அட்டி, தெருக்களை தெரிச்சு ஓடுறாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தாக்குதலுக்கு பின்னாடி ஒரு நியாயமான காரணம் இருக்குங்கிறதுக்காக நம்ம இதை சொல்லியிருக்கிறோம்.
சரிண்ணா, ஒரு குறுகிய நேரத்துல பல தகவல்கள் இப்போ அங்க கரண்ட்ல குறிப்பா கிறிஸ்துமஸ் நாள்ல அங்க என்ன தகவல்ன்றத ரொம்ப அழகா ஆதாரங்களோட சொன்னீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, காசா அப்டேட் தினமும் கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்லையும் நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்டுட்டு இருந்தீங்க. கொஞ்சம் வேலைகள்னால இப்போ கடந்த சில நாட்களாக காசா சம்பந்தமான செய்திகள் போட முடியல. இனி இன்னையிலிருந்து இறைவன் நாடினால் இனிமே தினமும் காசா சம்பந்தமான தினமும் ஒரு வீடியோ, அங்க என்ன கரண்ட் அப்டேட்டு, அங்க போர் சம்பந்தமான நிலவரங்கள் என்ன, அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களோட நிலவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இனி தினம் ஒரு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.